அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இதில் என்றும் நிலைத்திருப்பார் அஷேக் முகம்மது இஸ்மாயில் அல் ஹைம் அபுல் சஃபா. கடந்த நாற்பது வருடங்களாக மதீனா முனவ்வரா நகரில் புனித பயணிகள் மற்றும் தொழுகையாளிகளுக்கு தேநீர், கேக், பேரித்தம்பழங்களை இலவசமாக வழங்கி வருவதை வழக்கமாக கொண்ட பெரியவர். கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு தனது தொண்ணூத்தி நாலாவது வயதில் இறை அழைப்பை ஏற்றார்கள். அஹ்லுல் பைத் மற்றும் கண்ணியமான சஹாபாக்கள் துயில் கொள்ளும் பல்லாயிரக்கணக்கான புனித பயணிகள் முன்னிலையில் நல்லடக்கம் செய்யப்பட்டார். மண்ணறையில் அஷேக் அவர்கள் மறைந்தாலும் மதீனா முனவ்வரா நகர மக்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான புனித பயணிகள் மனதில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.